இன்று நான் இங்கு மிகவும் கனமான மனதுடன் வந்துள்ளேன். நேற்று மாலை டெல்லியில நடந்த பயங்கரமான சம்பவம் எல்லோரின் மனதையும் கலங்கடித்து விட்டது. நான் பாதிக்கப்பட்ட குடும்பங்களின் துயரை புரிந்து கொள்கிறேன். இன்று முழு நாடும் அவர்களுடன் உறுதியாக நிற்கிறது. நான் நேற்று இரவு முழுவதும் இந்த சம்பவத்தை விசாரிக்கும் அனைத்து அமைப்புகளுடனும் அனைத்து முக்கியமான நபர்களுடனும் தொடர்பு வைத்திருந்தேன். ஆலோசனைகள் நடந்து கொண்டிருந்தன. தகவல்களின் தொடர்புகள் இணைக்கப்பட்டு வந்தன. எங்கள் அமைப்புகள் இந்த சதியின் ஆழத்திற்கு சென்று அதன் காரணங்களை விரிவாக விசாரிக்கும். இதற்கு பின்னால் உள்ள சதிகாரர்களை விட்டுவிட மாட்டோம்.
All those responsible will be brought to justice.